டெய்லியும் பைபிள் வாசிக்க முடியாதவங்க இதை கேட்டு பயன்பெறுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வாழ்க்கைக்கு தேவையான இறைவார்த்தையில் என்ன பார்க்க போகிறோம்னா, எசாயா 46. பேல் கூனி குறுகுகின்றது, நெபோ குப்புற வீழ்கின்றது. அவற்றின் சிலைகள் காட்டு விலங்குகள் மீதும் கால்நடைகள் மீதும் சுமத்தப்படுகின்றன. நீங்கள் பவனி எடுத்தவை பாரமாயின, களைத்து போன விலங்குகளுக்கு சுமையாயின. அவை ஒருங்கே குப்புற வீழ்கின்றன, கூனி குறுகுகின்றன. தங்களை சுமந்தவர்களை அவற்றால் விடுவிக்க இயலவில்லை. அவையும் நாடு கடத்தலுக்கு உள்ளாயின. யாக்கோபு வீட்டாரே, இஸ்ரேல் குடும்பத்தாருள் எஞ்சியிருக்கும் அனைத்து மக்களே, செவி கொடுங்கள். உதரத்திலிருந்தே உங்களை தாங்குபவர் நான், கருவிலிருந்தே உங்களை சுமப்பவர் நான். உங்கள் முதுமை வரைக்கும் நான் அப்படியே இருப்பேன். நரை வயது வரைக்கும் நான் உங்களை சுமப்பேன். உங்களை உருவாக்கிய நானே உங்களை தாங்குவேன். நானே உங்களை சுமப்பேன். நானே விடுவிப்பேன். யாருக்கு என்னை நிகராக்குவீர்கள்? யாருக்கு என்னை இணையாக்குவீர்கள்? யாருக்கு நிகராக என்னை ஒப்பிடுவீர்கள்? மக்கள் தம் பையை திறந்து பொன்னை கொட்டுகிறார்கள். தராசில் வெள்ளியை நிறுத்து பார்க்கிறார்கள். பொற்கொல்லனை கூலிக்கு அமர்த்துகிறார்கள். அவன் அதை தெய்வமாக செய்கிறான். பின் அதன் முன் வீழ்ந்து வழிபடுகிறார்கள். அதை தூக்கி தோள்மேல் சுமந்து போகின்றனர். அதற்குரிய இடத்தில் அதை நிலைநிறுத்தி வைக்கின்றனர். அது அங்கேயே நிற்கின்றது. தன் இடத்திலிருந்து அது பெயராது. எவன் அதனிடம் கூக்குரல் எழுப்பினாலும் அது மறுமொழி தராது. அவன் துயரத்திலிருந்து அவனை விடுவிப்பதும் இல்லை. கலகம் செய்வோரே, இதை நினைவில் கொள்ளுங்கள், கவனத்தில் வையுங்கள். தொன்று தொட்டு நிகழ்ந்தவற்றை நினைத்து பாருங்கள். நானே இறைவன், என்னையன்றி வேறு கடவுள் இல்லை. என்னை போன்று வேறு எவரும் இல்லை. பின் நிகழவிருப்பதை தொடக்கத்திலிருந்தே நான் அறிவித்தேன். இனி நடப்பனவற்றை பண்டை காலத்திலிருந்தே முன்னுரைத்தேன். என் திட்டம் நிலைத்து நிற்கும், என் விருப்பத்தை நிறைவேற்றுவேன் என்றுரைத்தேன். இரைமேல் பாயும் பறவையை கிழக்கிலிருந்து அழைக்கிறேன். என் திட்டத்தை செயல்படுத்தும் ஒருவனை தொலைநாட்டிலிருந்து வரவழைக்கிறேன். சொல்லியவன் நான், நானே அதை நிறைவேற்றுவேன். திட்டமிட்டவன் நான், நானே அதை செயல்படுத்துவேன். கடின மனத்தோரே, வெற்றிக்கு வெகு தொலைவில் இருப்போரே, செவி கொடுங்கள். என் வெற்றியை அருகில் வரவழைத்துள்ளேன். அது தொலைவில் இல்லை. என் விடுதலை காலம் தாழ்த்தாது. சீயோனுக்கு நான் விடுதலை வழங்கினேன். இஸ்ரேலில் என் மாட்சி நிலைக்க செய்வேன். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.